புதிய பள்ளி தவணை தொடங்கும் போது பாலர் வகுப்பிலும் முதலாம் ஆண்டிலும் புதிதாக இணையும் மாணவ செல்வங்கள் தயக்கத்தோடும் அச்சத்தோடும் விம்மி விம்மி அழுந்து கொண்டு வந்த நாள்கள் மெல்ல மெல்ல மறைந்து வருகின்றன. புதிய தொடக்கத்தின் அடையாளமாக பெரும்பாலான மாணவர்கள் முகம் மலர்ந்து பள்ளிக்கு வரும் காட்சிகளையும் புதிய நண்பர்களோடு கைகோர்த்து நட்பு பாராட்டிய தருணங்களையும் சிலாங்கூர் பந்தோங்கில் உள்ள தெலோ டத்தோ தமிழ் பள்ளியில் காண முடிந்தது. அந்த உற்சாகமான முதல் நாள் தொடக்கத்தை பதிவு செய்தது Bernama Seithigal.
சுமார் ஒரு மாத கால விடுமுறைக்கு பின்னர் மீண்டும் பள்ளிக்கு வரும் மாணவர்களோடு புதிய மாணவர்களையும் வரவேற்பதற்காக பள்ளி தரப்பில் உருவ பொம்மைகள், நாதஸ்வர மேளதாளங்கள், பரிசுகள் என்று நுழைவாயிலில் ஆசிரியர்கள் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். கோலலங்காட் மாவட்டத்தில் உள்ள 13 தமிழ் பள்ளிகளில் அதிகமான, அதாவது 550 மாணவர்களை கொண்டுள்ள தெலோ டத்தோ தமிழ் பள்ளியில் இவ்வாண்டு முதலாம் ஆண்டில் 73 மாணவர்களும் பாலர் பள்ளியில் 70 மாணவர்களும் பதிந்து கொண்டுள்ளதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் கணேஷ் ராமசாமி தெரிவித்தார்.
இந்த பள்ளி புத்தாக்கத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் மட்டுமே இப்பள்ளியைச் சேர்ந்த புத்தாக்க மாணவர்கள் 30 குழுக்கள் அனைத்துலக புத்தாக்க போட்டிகளில் பங்கு பெற்று பல பதக்கங்களை இந்த பள்ளிக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார்கள். கடந்த 2 ஆண்டுகளில் மட்டுமே நம் பள்ளியைச் சேர்ந்த மாணவி மாவட்ட அளவிலான விளையாட்டு போட்டியில் சிறந்த விளையாட்டு நேரத்தை பதிவு செய்து சாதனைகளை முறியடித்திருக்கின்றார்.
இதை தவிர்த்து அடுத்த 10 ஆண்டுகளில் மாணவர்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகளின் கட்டமைப்பை உட்படுத்திய கல்வி மேம்பாட்டு மையமும் பள்ளியின் முத்தாய்ப்பான ஒன்று என்றும் அவர் கூறினார். முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதன் சவால் மற்றும் நுட்பம் குறித்து விளக்குகின்றார் ஆசிரியர் காந்திமதி செல்வராஜ்.
அவங்களுடைய மேஜரான லாங்குவேஜ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியை அற்று பிற மொழிகளாக கூட இருக்கக்கூடும். ஆக மொழிகள் அடிப்படையில் மிகுந்த சவால்களை வந்து ஒவ்வொரு முதலாம் ஆண்டு ஆசிரியர்களும் கண்டிப்பாக சந்திப்பாங்க. மழலைகளை அணுகும் முறையானது கண்டிப்பாக விளையாட்டு அணுகுமுறை அப்படின்னு சொல்லுவேன். விளையாட்டு வழிகளில் நம்ம கல்வியை போதித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மாணவர்களாலும் சீராக அவர்களுடைய கல்வியை வந்து அவர்களால் பின்பற்ற முடியும்.
நகர்ப்புற பள்ளிக்கு ஈடாக அனைத்து வசதிகளும் கொண்ட தெலோ டத்தோ தமிழ் பள்ளி தங்களின் பிள்ளைகளுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற நம்பிக்கையை பெற்றோர் சிலர் வெளிப்படுத்தினர்.
நான் இங்கே படித்ததுனால இங்கே உள்ள டீச்சர்ஸ் பற்றி எனக்கு தெரியும். எனக்கு படித்து கொடுத்த டீச்சர்ஸும் இங்கே இருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் என்னோடய பையன் எஸ்கேலேருந்து நான் இங்கே மாற்றிருக்கேன். ஆனால் தடிக்கா வந்து எஸ்கேல தான் படித்தார். ஸோ இங்கே மாற்றிருக்கேன். ஏன்னா டீச்சர் மேலே உள்ள நம்பிக்கைனால நான் மாற்றிருக்கேன்.
இதில் நான் படிக்கிறது முன்னாடி எங்கள் தந்தையும் படிச்சிருக்காரு. அதுதான் இந்த பள்ளியோட சிறப்பு. அந்த தொடர்பு வந்து விட்டே போகக்கூடாதுன்றதுனால என்னோட பிள்ளைகளை வந்து இங்கே மறுபடியும் மறுபடியும் வந்து நாங்களே வந்து வாலண்டியராக வந்து இன்வால்வ் பண்ணிக்கிறோம். பிள்ளைங்களுடைய நலன்லேயும் பிள்ளைங்களுடைய வளர்ச்சியிலையும் கல்வி பள்ளியும் சரி பெற்றோர்களும் சரி நிறைய பங்குகளை கொடுத்தாங்கன்னா பள்ளி ஒன்றும் சிறந்த பள்ளியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஆக்சுவலி நான் வந்து எஸ்கே ஸ்கூல் தான் படிச்சிருக்கேன். பட் ஒரு என்னோட மகளை ஃபர்ஸ்ட் டாட்டர் இது, அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து தமிழ் ஸ்கூலில் தான் சேர்க்கணும்னு சொல்லி தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஈவன் தோ என்னோட வீட்டிலேருந்து இந்த ஸ்கூலும் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ், ஒரு எப்படியும் ஒரு 40 மினிட்ஸ் அந்த மாதிரி எடுக்கும். பட் இந்த ஸ்கூலில் தான் சேர்க்கணும்னு சொல்லி வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒன்ஸ் சேர்த்துட்டா வந்து டீச்சர்ஸே வந்து நம்மளோட சைல்டை வந்து மோல்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அவங்க ஃப்யூச்சர் வந்து பிரைட்டாக இருக்கும்னு ஒரு இது.
இது வந்து என்னோட முன்னாள் பள்ளி. இப்போ பார்க்குறதுக்கும் நான் படித்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ், நிறைய முன்னேற்றம், நிறைய செய்கிறாங்க பிள்ளைங்களுக்காக. பிள்ளைங்களும் வந்துட்டு அட்வான்ஸாக இருக்காங்க. இங்கே வந்ததுலேருந்து நான் எதிர்பார்த்ததை விட அவங்க இன்னும் பெட்டராக இருக்காங்க. இப்போ டாப்பாக இருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் சொல்கிறாங்க தமிழ் ஸ்கூலில் வசதிகள் குறைவுன்னு. எல்லா வசதிகளும் உள்ள ஒரு ஸ்கூல் இந்த ஸ்கூலில். இந்த ஸ்கூலில் படித்த மாணவர்கள் நிறைய பேர் நிறைய விஷயமான வெற்றிகள் எடுத்திருக்காங்க. இதே சமயத்தில் இந்த ஸ்கூலில் படிக்கிற மாணவர்கள் கொக்கரிக்கலும் சரி அகாடமியும் சரி ரெண்டு வகையிலும் நல்லா தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற நல்ல ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். இந்த ஸ்கூல் தலைமை ஆசிரியர் ஒரு சிறந்த தலைமை ஆசிரியர், பிஐபிஜும் நிறைய சிறந்து வேலை செஞ்சுட்டு இருக்கார்கள். ஸோ அந்த நம்பிக்கையில் தான் இந்த ஸ்கூலில் வந்து என் மகளை போட்டிருக்கேன்.
வகுப்பறைக்குள் நுழைந்ததும் அவர்களின் பெற்றோரே மாணவர்களின் கைப்பிடித்து அரிசியில் அ எழுதி பிள்ளைகளின் கல்வி பயணத்தை தொடக்கி வைத்தனர்.
இதனிடையே கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் வகுப்பறைகளில் மாணவர்களின் உற்சாக கூச்சலுக்கு இடையே ஆசிரியர்களின் அன்பான வழிகாட்டல் குரல்களும் எதிரொலித்தன. அந்த உற்சாகத்தோடு மாணவர்கள் சிலர் தங்கள் கல்வி பயணத்தின் முதல் நாள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
ஃபர்ஸ்ட் வீக் வந்து நாங்கள் வந்து படிப்போம்னு நினச்சோம். பட் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வீக் படிக்கலை. ஜாலியாக அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நடக்குன்றப்ப எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பள்ளி நிர்வாக அமைப்பு முறை வந்து ரொம்ப நல்லா வந்து எல்லாத்துலேயும் எங்களுக்கு வந்து ஊக்குவித்து முயற்சி பண்ண சொல்லி மோட்டிவேஷன் வேர்ட்ஸ்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்கள் நல்லா படிக்கிறதுக்கு ஆர்வத்தையும் இன்னும் தூண்டும்.
அதிலும் சில மாணவர்கள் நீண்ட நாள் விடுமுறைக்கு பின்னர் நண்பர்களை சந்தித்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர்.
ஃப்ரெண்ட்ஸை பார்க்க ஹாப்பியாக இருக்குது, டீச்சர்லாம் பார்க்க ஹாப்பியாக இருக்குது, படிக்க ஹாப்பியாக இருக்குது. காலையிலே வரும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் காடியில் வந்துக்கிட்டு அப்பா கூட பேசிக்கிட்டு அந்த மாதிரிலாம் வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் டே வரத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் my science teacher all I miss.
Telok Dato Tamil பள்ளியில் பயிலும் மாணவர்களிடையே காணப்படும் அளவில்லாத உற்சாகமும் துள்ளலுமே இப்புதிய கல்வியாண்டு ஒரு மிகச்சிறந்த தொடக்கமாக அமைந்திருப்பதை உறுதி செய்கின்றன.
விடுமுறை காலத்தில் ஓய்ந்து காணப்பட்ட பந்திங் தெலோடத்தோ தமிழ் பள்ளியின் வகுப்பறைகள் மாணவர்களின் வருகையால் மீண்டும் பூத்து குலுங்க தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டை போல இவ்வாண்டும் முதலாம் ஆண்டில் பதிந்து கொண்ட மாணவர்களின் எண்ணிக்கை திருப்தி அளிப்பதாக பள்ளி நிர்வாகத்தார் கூறியிருப்பது இப்பள்ளியின் மீது பெற்றோர் கொண்டுள்ள அளப்பரிய நம்பிக்கையை காட்டுகின்றது.
இனம் வளர மொழி காப்போம், தமிழ் பள்ளிகளில் பிள்ளைகளை சேர்ப்போம்.
Bernama தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹலிமுடன் நான் கிறிஸ் சின்னப்பன்.
நான் திவ்யா தர்ஷினி பரமசிவம்.